நைட் ஒரு கேக் கொடுத்தீங்களா?
ஆமாண்ணே ஆமாண்ணே ஆமாண்ணே. இப்போ அண்ணன் சொன்னாங்க.
அது எத்தனை நாளைக்கு முன்னாடி போட்ட கேக்கு?
அது இப்போ ரெண்டு நாளுக்கு முன்னாடி போட்டதாண்ணே.
நான் நேற்று நான் உங்கள்கிட்ட என்ன நான் உங்கள்கிட்ட நேற்று நான் என்ன சொல்லி வாங்கினேன்?
இப்போ தான் போகும்போது சொன்னாங்க.
ஃப்ரெஷ்ஷாக இப்போ உள்ளதான்னு கேட்டதுக்கு நீங்கள் என்ன சொன்னீங்க என்கிட்ட?
நான் கேக் வந்து மினிமம் வந்து ரெண்டு நாள் தாங்கும்ண்ணே. அந்த வெயில் ஹீட்டுக்கு இதாச்சும் இருக்குண்ணே.
ஏங்க உள்ள போட்டோ பார்த்தீங்களா பார்க்கலையா? எப்படி இருக்கு கேக்கு?
ஆமாண்ணே, இப்போ பார்த்தேண்ணே.
ஆ, குழந்தைங்க ரெண்டு குழந்தைங்க ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்கு. இப்போ என்ன பண்ண போறீங்க?
ரெகுலர் கஸ்டமர் நீங்களே இப்படி சொன்னா எப்படிண்ணே? நாங்களே பொழைக்க உங்களை நம்பி தான் வந்திருக்கோம் நாங்கள்.
ஏங்க என் பிள்ளைய பார்க்கணுமா? பிள்ளை உயிரை பார்க்கணுமா? அப்படி ரெகுலர் கஸ்டமர் கஸ்டமர் துரோடுங்கன்னு சின்ன குழந்தைங்க சாப்பிட்டுருக்கு தெரியுமா அப்படி?
அண்ணா அது பேனை கேக் இப்போ பார்த்து போட்டோ காமிச்சாங்க.
ஆ, இப்போதான் ஜிஹெச்ல சேர்த்துருக்கு. நான் ஃபுட் சேஃப்டி பாலிமருக்கு எல்லாமே சொல்ல போறேன். நீங்க என்ன பண்ணணும் வந்து ஹாஸ்பிட்டல்ல வந்து பேசிக்கோங்க, சரியா?
அண்ணா இல்லைண்ணே, இப்போ வேணா நீங்கள்
வேற யாரும் கிடையாது.
அண்ணா
செல்வமோகன் தாஸ் பண்ணி எம்எல்ஏ இருக்காரா?
அண்ணா தெரியும்ண்ணே.
அவர் அண்ணன் மையன் தான், வேற யாரும் தெரியாத ஆளுங்கன்னா அவர் அண்ணன் மையன் தான்.
ஏன்னா நீங்கள்
நீங்க ஏமாத்தி வித்த தப்பு, குழந்தை ஹாஸ்பிட்டல்ல இருக்கு.
தெரியும்ண்ணே. நீ நீங்கள் அண்ணா நீங்கள் பாருங்கண்ணா, செலவை நான் கொடுத்துறேன்.
இப்ப வேற உள்ள அவர் எம்எல்ஏ எம்எல்ஏ அண்ணன் தான் உங்க கடைக்கு இப்ப வருவாரு. நான் வந்து சென்னை வந்துட்டேன், நான் ஊர்ல இல்ல.
அண்ணா செலவை நான் கொடுத்துருவோம்ண்ணே.
நான் வந்து சென்னை வந்தாச்சு. நான் ஊர்ல இருந்தா நான் வந்து பேசியிருப்பேன். எம்எல்ஏ அண்ணன் வந்து இப்ப உங்க கடைக்கு வருவார், நீங்க அவர்கிட்ட பேசிக்கோங்க, சரியா? பிள்ளைக்கு என்னன்னு சொல்லி கேளுங்க, அவர் பதில் சொல்லுவாரு.
அண்ணா
ஆஸ்பத்திரிக்கு நீங்க அவர் கூட போயிட்டு வந்திருங்க.
அண்ணா நீங்கள் பாருங்கண்ணா, செலவை நம்ம கொடுத்துருவோம்ண்ணே.
ஆ,
அண்ணா ஓனர்லாம் இங்கே நம்ம வந்து நாங்களும் இங்கே வேலைக்கு தானே வந்திருக்கோம்.
ஏங்க வேலைக்கு வந்து பிள்ளை அப்புறம் பிள்ளைங்க உயிரோட விளையாடுவீங்களா ரோட்ல? நீங்க கெட்டு போன பொருள் வச்சுருப்பீங்களா ரோட்ல?
சரி விடுங்கண்ணே, எடுத்து இது பண்ண செலவு நம்ம கொடுத்துருவோம்ண்ணே.
ஆ,
எங்கள் கடைக்கு வாங்க, நம்ம கொடுத்துருவோம்ண்ணே செலவு.
ஏங்க ஏங்க பிள்ளைக்கு ஆச்சுன்னா என்னங்க பேசுவீங்க நீங்க? ஸ்கூல் போன பிள்ளை வாந்தி ஆகி ஸ்கூல்ல இருந்து கூட்டு போயிருக்காங்க.
கோச்சுக்காங்க என்ன, உங்கள் தம்பி மாதிரி வச்சுக்கோங்கண்ணே. நம்ம இங்கே வேலை அவங்க உங்களுக்கும் தெரியும். ஏன் மூணு முன்ன பண்ண நாங்கள் கஷ்டப்பட்டு நாங்கள் வந்து ஓனர் ஆமாண்ணே.
ஏங்க நான் உங்கள்கிட்ட நான் என்ன கேட்டேன்? ஃப்ரெஷ்ஷா நான் கேட்கான்னு சொல்லி தான் கேட்டேன். என்னைக்கு உங்க கடையில நான் பேரம் பேசியிருக்கேனா?
ஆமாம். இல்லைண்ணே, உங்களை போய்
ஃப்ரெஷ்ஷா உள்ள சரக்கு தான் வாங்கிட்டு போவேன், கூட பத்து ரூபா கொடுத்தனாலும். உங்கள்கிட்ட நான் கேட்கறேன்னு செஞ்சேன்.
ஆமாம்
ஃப்ரெஷ்ஷா உள்ள கேட்கான்னு கேட்டேன். ஏன்னா ஈவினிங் தானே போட்டதுன்னு சொல்லி பேர் எழுதி கொடுக்கீங்க நீங்க தான்.
ஆமாண்ணே. இந்த ஒரு டைமு இது பண்ணிக்கங்கண்ணே.
ஆ,
செலவு கூட நான் கொடுத்தோம்ண்ணே.
ஏங்க ஹாஸ்பிட்டலுக்கு நான் பிள்ளைக்கு என்ன ஆச்சுன்னு நான் நாங்க நான் சென்னையில இருக்கேன்.
இல்லைண்ணே, அதை பார்க்க சொல்லுங்கண்ணே. நான் இது வெளியே எங்கேயோ ஓனருக்கு போச்சுன்னா எங்கள் மேலே கம்ப்ளைண்ட், அப்புறம் எங்களுக்கு வேலை போயிரும்ண்ணே. இந்த வேலையை விட்டு எங்களுக்கு வேறு தொழில் தெரியாது.
ஏங்க நான் ஒன்றும் பண்ண முடியல, நான் ஊர்ல கிடையாது. நான் வந்து பேச ஒய்ஃப் வீட்டுல இருக்க லேடிஸ் கூப்பிட்டு ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க. அவர்கிட்ட சொல்லியாச்சு.
சரி நான் பார்க்க செலவு நம்ம கொடுத்துருவோமே.
அவர் நான் ஃபுட் சேஃப்டி நியூஸ்ல என்னன்னு பாத்துக்கிறேன்னு சொல்லி சொல்லிட்டாரு. கவர்மெண்ட்டுக்கு தான் போயிருக்காங்க.
அண்ணே இதை நம்ம பார்த்துக்குவோம். இதை நம்ம இந்த செலவை நம்ம பார்த்துக்கோண்ணே. ஓனர் தெரிஞ்சா எங்களுக்கு வேலை போயிரும்ண்ணே. எங்களுக்கு நாங்களும் வேலை பார்க்க முடியும் இங்கே.
இப்ப அவர் வருவார், நீங்க அவர்கிட்ட பேசுங்க, அண்ணன்ட்ட பேசுங்க. நான் வெளியூர்ல இருக்கேன், நான் போன்ல பேசி பிரயோஜனம் கிடையாது.
நீங்கள் பார்த்து அண்ணே.
அண்ணன் இப்ப வருவார், அண்ணன் வர சொல்றேன்.
அண்ணா நீங்கள் ரெகுலர் உங்களுக்கு தெரியும், எனக்கு நல்லா தெரியும். அதனால தான் நம்ம நீங்கள் நீங்கள் தான் பார்த்துக்கணும் எனக்கு.
ஏங்க ஏங்க அடுத்த கடை உள்ள சார் பேக்கரி இருக்கு, அவ்வளவு கடையை விட்டு உங்க கடைக்கு எதுக்கு வராங்க? குவாலிட்டி நல்லா இருக்குன்னு தான் உங்க கடைக்கு வராங்க.
அண்ணா நீங்கள் எனக்கு வந்து நானும் உங்கள் முன்னாடி வந்து பாருங்க, நீங்கள் பழைய கஸ்டமர் எனக்கு. நீங்கள் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கண்ணே.
இல்ல இல்ல எதுக்கு உள்ளே கடை திறந்துருக்காங்க, அந்த முனையில இருக்க வேற கடை. எங்க அத்தை பையன் கடை தான் மதன் இருக்கா உங்க கடைக்கு எத்தால இதெல்லாம் அவங்க கடையை விட்டு எதுக்கு உங்க கடைக்கு வருது?
ஆமாம். சரி, எனக்கு கொஞ்சம் இந்த தம்பிக்காண்டி கொஞ்சம் பார்த்து பண்ணிக்கோண்ணே.
ஹாஸ்பிட்டல் இருக்காங்க என்ன இது இது யார் நம்பரு?
செலவு கூட நான்
இப்ப அவங்க ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க அண்ணன், அவங்க பார்த்துட்டு என்ன கூப்பிடுறாங்களோ உங்க கடைக்கு வருவாங்க.
இது என் நம்பர் தானே? ஆ
கேக்கோட தான் வருவாங்க, கவரோட தான் வச்சிருக்காங்க. டாக்டர் எல்லாமே செக் பண்ணிட்டாங்க, சரியா?
அண்ணே அண்ணா கொஞ்சம் பார்த்து ஹெல்ப் பண்ணுங்கண்ணே.
என்னன்னு பார்த்துட்டு வர சொல்ல, நீங்க அவங்ககிட்ட பேசிக்கோங்க. அண்ணன் வரான். ஏன்னா சென்னை வந்துட்டேன் நான் நேற்று வாங்கி கொடுத்துட்டு அப்படியே பஸ் ஏறினதுதான்.
அண்ணா கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கண்ணே. இத்தனை வருஷமாக பழகிருக்கோம் வந்திருக்கான், கொஞ்சம் எங்களுக்காண்டி வேலை போயிருமுண்ணே எனக்கு, அவ்வளோதான்.
நான் அந்த அண்ணன் வரட்டும் பேசுறேன். அவங்க ஹாஸ்பிட்டலில் பார்த்துட்டு என்ன என் குழந்தை என்னாச்சுன்னு சொல்லட்டும், அதுக்கப்புறம் நான் பேசுறேன்.
அண்ணே நீ அண்ணே செலவு கூட நம்ம ஓனர் தெரியும், நான் பா பார்த்து பண்ணிடுறேண்ணே. இது மட்டும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கண்ணே.
இல்லை இருங்க, ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க. நான் அதுதான் உங்க நம்பர் எதுவும் கிடையாது, ஜிபேலேயே நம்பர் இல்லை.
ஆ
நான் வந்தோடனே நம்ம பையன் நம்ம வண்டி டிரைவர் வந்தோடனே வர சொன்ன, நான் ஊர்ல இல்லைன்னொன்னே தான். நான் இப்போ அவங்க ஹாஸ்பிட்டல்ல இருந்து வருவாங்க, அங்கே கடைக்கு வருவாங்க, வந்து பேசிக்குவாங்க, வர சொல்லேன்.
சரிண்ணே கொஞ்சம் இது மட்டும் ஒரு ஹெல்ப் பண்ணுங்கண்ணே. உங்களை அண்ணே உங்களை மாரி என் வேலையாக இருக்குண்ணே. என்னண்ணே வேலை அண்ணே எனக்கு
ஏங்க என் பிள்ளை என் என் பிள்ளை எனக்கு முக்கியமா இல்லையா?
முக்கியம் தானே. நான் செலவை நான் பார்த்துக்கிறேண்ணே.
ஆ
இது மட்டும் ஒரு ஹெல்ப் பண்ணுங்கண்ணே.
இருங்க, அவங்க ஹாஸ்பிட்டல்ல ஹாஸ்பிட்டல்ல பார்த்துட்டு வரட்டும், நான் என்னன்னு சொல்லேன்.
கடைக்கெலாம் வர சொல்லாதீங்கண்ணே. கடைக்கு வந்தால் கெட்ட பேர் ஆயிரும்ண்ணே. அப்புறம் ஓனர் நியூஸ் போச்சுன்னா அவ்வளோதாண்ணே, என் வேலையை போயிடும்.
நான் அந்த பார்த்துட்டு கூப்பிடுறேன்.
சரிண்ணே, நான் கடைக்கு வர சொல்லாதீங்கண்ணே.
ஆ நான் கூப்பிடுறேன்.
ம் பார்த்து கூப்பிடுங்கண்ணே.
அந்த அவர் நம்பர் வாங்கி வச்சுக்கோங்க, அவர் கூப்பிடுவார். அவர் தான் ஆட்டோவில் கூப்பிட்டு வருவார்.
ஆ சரிண்ணே. கொஞ்சம்.